உத்தரமேரூரில் பயன்பாடற்ற நிலையில் அபகரிக்கப்பட்டு வரும் அரசு நிலங்களை மீட்டெடுக்க நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட துணை கலெக்டர் பாலாஜி. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட பல கோடிகள் மதிப்புடைய அரசு புறம்போக்கு நிலங்கள் பயன்பாடற்ற நிலையில் அருகில் உள்ள அரசியல் செல்வாக்கு மிக்க நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகிறது. பேரூராட்சி பகுதியில் உள்ள அரசிற்கு சொந்தமான நிலங்களை மீட்டெடுத்து பொது பயன்பாட்டிற்கு கொண்டு வர கிராம பொதுமக்கள் மற்றும் உத்தரமேரூர் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தினர் பல ஆண்டுகளாக மாவட்ட நிர்வாகத்தினரை வலியுறுத்தி காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்று வந்த நுகர்வோர் நலன் சார்ந்த காலாண்டு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டங்களில் பல ஆண்டுகளாக புகார் அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பொது நலன் சார்ந்த புகார்களுக்கு தீர்வு காண இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரி மாவட்ட துணை கலெக்டர் பாலாஜி வருவாய்த்துறை உயர்மட்ட அதிகாரிகளுடன் அரசு புறம்போக்கு நிலங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர இன்று நேரில் ஆய்வு செய்து ஆலோசனை நடத்தினர். கூட்டுறவுத்துறைக்கு சொந்தமான பொன்விழா கட்டிடங்கள் 1956-இல் கட்டப்பட்ட மிக பழமை வாய்ந்த இடிந்து விழும் நிலையிலுள்ள கூட்டுறவு விவசாய சங்கத்திற்கு சொந்தமான பழுதான இரு கட்டிடங்களையும் பார்வையிட்டு கட்டிடத்தை இடித்துவிட்டு சமுதாய கூடம் அமைக்க வேண்டும் என்ற உத்தரமேரூர் பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கைக்கு தீர்வு காண பரிசீலிக்கப்பட்டது. இறைச்சி மீன் மார்க்கெட்டிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள பேரூராட்சி நிர்வாகத்திற்கு சொந்தமான அரசு நிலம் ஊரின் மையப்பகுதியில் உள்ள 25 சென்ட் நிலம் வீணாகி வருவதையும் இங்குள்ள மீன் உள்ளிட்ட இறைச்சி கடைகள் ஊர்தோறும் பரவி இருப்பதால் பயன்பாடின்றி இருக்கும் இவ்விடத்தில் அருகிலுள்ள நபர்கள் அபகரிக்கப்பட்டு வருகிறது. இவ்விடத்தை மீட்டெடுத்து நகர்ப்புற சுகாதார நிலையத்தை விரிவுபடுத்த அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் நகர்ப்புற சுகாதார நிலையம் அமைத்திட போதுமான இடம் உள்ளதா என்பதை பார்வையிட்டு உறுதி செய்தார். கறி மீன் மார்க்கெட் ஊரின் மையப்பகுதியில் இருப்பதால் இதனை நல்ல தண்ணீர் குளக்கரையில் மாற்றி அமைப்பதற்குரிய அரசிற்கு சொந்தமான இடங்களை ஆய்வு செய்தார். மிஷன் ஸ்கூல் தெருவில் ஆக்கிரமிப்பிலுள்ள அரசு புறம்போக்கு நிலத்தினை மீட்டெடுக்க வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டு ஆக்கிரமிப்பினை வருவாய்த்துறையினர் மீட்டெடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்நிலையில் வணிக பயன்பாட்டிற்கு அபகரிக்கப்பட்டுள்ள நிலத்தினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது உத்தரமேரூர் நுகர்வோர் பாதுகாப்பு சங்க தலைவர் மாவட்ட செயலாளர் ஜி. செல்வகுமார், தமிழ்நாடு பாண்டிச்சேரி நுகர்வோர் அமைப்பு கூட்டமைப்புகளின் தலைவர் கி. ஜெயராமன், கிராம நிர்வாக அலுவலர் ரஜினி பாஸ்கர், வருவாய்த்துறை அலுவலர்கள் ஆகியோர் ஆய்வின் போது உடன் இருந்தனர்.